இன்றைய மன்னா சங்கீதம் 78:16 வசனம். சங்கீதம் 78:16. கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார். கர்த்தர் நம்மளை வழி நடத்தும் போது எப்படிப்பட்ட விதத்துல நடத்துவார் என்பதை இந்த வார்த்தை சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் சென்றார். நேற்று தினத்துல பார்த்தோம். பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் கூட இருந்தார். கர்த்தர் எப்பொழுதும் அவர்களோடு இருந்தபடினால் அவர்களுக்கு தேவையானது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்ட போது கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தாராம். ஒரு பாலைவனத்துல அல்லது ஒரு வனாந்திரத்துல வறண்டு போன ஒரு நிலத்துல எல்லா பாறைகளும் வறண்டு போயிருக்கும். அந்த பாறையில இருந்து தண்ணீர் வருவதற்கு உலக பிரகாரமான விதத்தில் வாய்ப்பே இல்லை. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பாறையிலிருந்து தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணினாராம். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது அநேக நேரம் நான் எப்படி யோசிப்பேன்னா, அந்த பாறையிலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்கும், எல்லாரும் கொஞ்சம் எடுத்து குடிச்சிருப்பாங்கன்னு நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது அப்படிதான் யோசிப்பது உண்டு. ஆனால் இந்த வசனம் சொல்கிறது, தண்ணீரை நதியை போல புறப்பட்டு வரும்படி செய்தாராம். ஒரு நதி எவ்வளோ வேகமாக ஓடி வருமோ, ஒரு நதியில எவ்வளோ தண்ணீர் வருமோ, அந்த அளவுக்கு தண்ணீர் ஒரு கன்மலையிலிருந்து புறப்பட்டு வந்ததாம். காரணம், அவ்வளோ மக்கள் அங்கே இருந்தாங்க, அவ்வளோ தேவை அவங்களுக்கு இருந்தது. அந்த தேவைக்கேற்ப கர்த்தர் மிகுதியான தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணினார். கர்த்தர் நம்மளை வழி நடத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். அவர் மிகுதியான விதத்துல கொடுத்து நம்மளை வழி நடத்த வல்லவர். தேவனால எல்லாம் கூடும். இன்னைக்கு கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை வனாந்திரமா இருக்கே நீங்க யோசிக்கலாம். ஆனா உங்களுக்கு என்ன தேவையோ அதை வறண்ட நிலத்திலிருந்து கர்த்தர் கொண்டு வர வல்லவர். உங்களுடைய தேவைகளை சந்திக்க வல்லவர். மிகுதியான தண்ணீரை கொடுக்க வல்லவர். ஜெபிப்போமா? தகப்பனே, நீர் எங்களை நடத்துகிற அற்புதமான விதங்களுக்காக நன்றி. எங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை சந்திக்கிறதுக்காக நன்றி. வறண்டு போன பாறையிலிருந்து தண்ணீரை நதியை போல கொண்டு வந்தவர் எங்க வாழ்க்கைக்குள்ளாகவும் நீர் அதை செய்ய வல்லவர். ஒருவேளை எங்களை சுற்றிலும் வறண்டு போய் காணப்படலாம். ஆனா இதுல இருந்து ஒரு தண்ணீரை புறப்பட்டு வர செய்ய வல்லவர். யாரெல்லாம் இன்னைக்கு களைத்து போயிருக்கிறாங்களோ, வறண்டு போயிருக்கிறாங்களோ, பயந்து போயிருக்கிறாங்களோ, அவங்க தேவைகள் சந்திக்கப்படுவதாக அற்புதமான விதத்துல அவங்களுக்கு வேண்டிய தண்ணீர் நதியை போல புறப்பட்டு வருவதாக. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். ஆமென்.